दुकानों में जो आर्टिफैक्ट हैं पूरी दुनिया के खूबसूरत नक्काशी जो
இன்றைய குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க India விடுத்த அழைப்பை ஏற்று இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக India வுக்கு வந்துள்ளார் பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரான். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் வந்திறங்கிய அவரை பிரதமர் மோடி, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் அம்பர் கோட்டை, ஜந்தர் மந்தர் போன்ற வரலாற்று சின்னங்களை பார்வையிட்ட மேக்ரான் பின்னர் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். இருதரப்பு உறவுகள் மற்றும் பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு உள்ளிட்டவை குறித்து இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் பெருந்திரளான கூட்டத்திற்கு மத்தியில் இருவரும் பேரணியாக சென்றனர். ஹவா மகாலை இருவரும் பார்த்து ரசித்தனர். பின்னர் அங்குள்ள கைவினை பொருட்கள் கடை ஒன்றிற்கு இரண்டு தலைவர்களும் சென்றனர். அங்கு அயோத்தி ராமர் கோவிலின் மாதிரி ஒன்றை வாங்கிய பிரதமர் மோடி அதனை பிரான்ஸ் அதிபர் மேக்ரானுக்கு பரிசாக அளித்தார். உலக அளவில் பேசப்பட்ட அந்த ராமர் கோவில் இப்படித்தான் இருக்குமா என ராமர் கோவிலின் மாதிரியை திருப்பி திருப்பி ஆர்வமாக பார்த்தார் மேக்ரான். கோவிலின் வடிவமைப்பு புராதன தோற்றத்துடன் அழகாக இருப்பதாக பாராட்டிய மேக்ரான் பரிசளித்த பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். பின்னர் தலைவர்கள் இருவரும் அங்கிருந்த டீ கடையில் பாரம்பரிய முறைப்படி மண் குவளையில் மசாலா டீ குடித்தனர். மண் குவளையில் மசாலா டீ என்பது அதிபர் மேக்ரான் இதுவரை அனுபவிக்காத ஒரு புது அனுபவமாக இருந்ததால் மிகவும் ரசித்து குடித்தார். விருந்தினருக்கு India வேறெங்கும் கிடைக்காத புதுமையான அனுபவத்தை வழங்கி விருந்தினர்களை பிரமிக்க வைக்க தவறியதே கிடையாது என பாராட்டிய அதிபர் மேக்ரான் ஸ்பெஷல் மசாலா டீ வழங்கிய பிரதமர் மோடிக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸும் சொன்னார். மேலும் சாப்பிட்ட மசாலா டீக்கு யூபிஐ மூலமாக பணம் செலுத்திய மேக்ரான் India வின் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் சிஸ்டத்தை கண்டும் பிரமித்து போனார்.